அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் லக்ஷ்மி குபேர பூஜை நான் வீட்டில் எவ்வளோ எளிய முறையில் செய்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்ட போகிறேன். போன வருடம் பார்த்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி குபேர பூஜை அப்படிங்கிறது 48 நாள் நான் செஞ்சு அதற்கான பலன் அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய அளவில் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இப்போ தான் மறுபடியுமே வந்து தொடங்கியிருக்கேன். வியாழக்கிழமையிலேருந்து, அதாவது ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமையுமே இந்த லக்ஷ்மி குபேர பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஒரு லக்ஷ்மி குபேரரோடு இருக்கக்கூடிய ஒரு படம் வந்து வாங்கி வச்சுக்கிட்டேன். இல்லை அப்படின்னா நீங்கள் லக்ஷ்மி குபேரர் ரெண்டு பேருடைய சிலை இருந்தாலுமே தாராளமாக பயன்படுத்திக்கலாம். நெய்வேத்தியத்திற்கு நான் எப்பவுமே ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் வந்து பயன்படுத்துறது. அதே இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா லக்ஷ்மிக்கு மிக மிக பிடித்த கோமதி சக்கரம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து 11 நம்பர் வந்து வாங்கி வச்சுருக்கேன். அது இல்லாமல் குபேரருடைய எந்திரம் வந்து செம்பில் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இது எல்லாத்துக்குமே பாலை ஊற்றி எப்போவுமே வந்து ஊற வச்சு அபிஷேகம் பண்ணணும். ஒரு 10 நிமிஷமாவது பால் ஊற்றி ஊற வச்சு அபிஷேகம் பண்ணிட்டு அடுத்து மஞ்சளில் வந்து ஊற வச்சிருவேன். எப்போவுமே இந்த மாதிரியான மங்கள பொருட்கள் இருக்குது அப்படின்னா அது சும்மா வந்து கழுவி எடுத்து வைக்கக்கூடாது. பால், மஞ்சள், பன்னீர் மாதிரியான மங்கள பொருட்களால் அபிஷேகம் செஞ்சு அதுக்கப்புறம் தான் அதை எடுத்து சாமிக்கிட்ட வைக்கணும். அதுக்காக தான் நான் வந்து பால், மஞ்சள், அதே போல் பன்னீர் மூணாலையுமே எடுத்து அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வச்சிருவேன். இதுக்கு ரொம்ப முக்கியமாக வந்து மனம் தரக்கூடிய பூக்கள் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. மருதாணி பூ இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வைங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இல்லைன்னா மல்லிகை வைக்கலாம். குபேரருக்கே செல்வத்தை கொடுத்தது அப்படிங்கிறது மகாலட்சுமி. ஸோ முதல்ல மகாலட்சுமிக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறது இருக்கணும். ஸோ லக்ஷ்மி குபேரர் படம் வாங்குறீங்கன்னா மகாலட்சுமி மேலேயும் குபேரர் கீழேயும் இருக்கிற மாதிரி வந்து வாங்கிக்கோங்க. அதே போல் 2 குத்து விளக்கு அல்லது அகல் விளக்கு கண்டிப்பாக வேணும். என்கிட்ட சின்னதாக பூஜைக்குன்னே நான் 2 சின்ன குத்து விளக்கு வச்சுருக்கேன். அதை தான் நான் வந்து பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் அகல் விளக்கு இருந்ததுனாலுமே ரொம்ப சிறப்பு. 2 விளக்கு வந்து ஏற்றிக்கோங்க. அதே போல் இந்த லக்ஷ்மி குபேர பூஜை அப்படிங்கிறது வியாழக்கிழமை அன்னைக்கு செய்யணும். எந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 6 மணிக்கு மேலே 8 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யலாம். எல்லா வாரமே வியாழக்கிழமையுடைய இந்த 6 மணிலிருந்து 8 மணி அப்படிங்கிற டைம் பார்த்துட்டிங்கன்னா குபேர காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டைமில் நீங்கள் நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படிலாம் எதுவுமே இல்லை, இந்த நேரம் தான் கரெக்டான நேரம். ஸோ பூஜைக்கு தேவையான பொருட்களுக்கு எல்லாமே அபிஷேகம் செஞ்சாச்சு. இப்போ வந்து குபேரருடைய எந்திரம் இருக்கு இல்லைங்களா, நம்பரெல்லாம் போட்டிருக்கும் இல்லையா, ஸோ அந்த எந்திரத்தை வந்து நான் வாங்கி வச்சிருக்கேன். அதுக்கு 4 பக்கமே வந்துட்டு சந்தனம் குங்குமம் வந்து வச்சாச்சு. அதை வந்து குபேரருடைய படத்துக்கு பக்கத்தில் வந்து வச்சிடணும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. லக்ஷ்மி குபேர பூஜையில் உங்ககிட்ட எந்திரம் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த நம்பரை வந்துட்டு ஒரு மணப்பலகையில் எழுதிக்கலாம். அரிசி மாவு கொண்டு நீங்கள் வந்து எழுதி கூட பூஜை அப்படிங்கிறது செய்யலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்கிறங்காட்டிக்கு நான் எழுதலை, வேற ஒன்றும் இல்லை. ஸோ இந்த எந்திரம் அப்படிங்கிறது இதற்கான சக்தி அப்படிங்கிறது இருக்குது. அதனால தான் இதையுமே கண்டிப்பாக வந்துட்டு நம்ம பூஜை அப்படிங்கிறது செய்யணும். அதே போல் பார்த்துட்டிங்கன்னா சின்ன சின்ன தேங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நார்த் இந்தியாவில் வந்து பயன்படுத்தக்கூடியது. நான் நார்த் இந்தியாவில் கொஞ்ச நாள் இருந்தங்காட்டிக்கு அதனால அங்கே ஒரு இன்ஃப்ளூயன்ஸில் வாங்கினது தான். கொட்டை பாக்கு, அதே போல் பார்த்துட்டிங்கன்னா நார்மல் பாக்கு, சிவப்பு குமிழி, இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் எப்போவுமே லக்ஷ்மிக்கு உகந்த பொருட்களாக வச்சுருக்கேன். அதே போல் என்கிட்ட 54 5 ரூபாய் காயின் இருக்குது. அதாவது 108 முறை லக்ஷ்மி குபேரருக்கு வந்து பார்த்திங்கன்னா பூஜை செய்யணும் இல்லையா, அதற்கான காயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபாய் எந்த காசாக இருந்தாலும் 108 காசு இருந்ததுன்னா பரவாயில்ல. என்கிட்ட 5 ரூபாய் காசு 54 தான் இருந்துச்சு. ஸோ அதை வச்சுட்டு அப்படியே அதை 108ஆக நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா 108 முறை 2 டைம் வச்சு பூஜை பண்ணிப்பேன். இப்போ கோமதி சக்கரத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கணும். ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இது வந்து 11 கோமதி சக்கரம் இருக்குது. நான் வந்து நிலவாசல்லாம் எதுவுமே வைக்கல, எல்லாமே பூஜை அறையில் தான் வச்சுருக்கேன். இந்த 5 மங்கள பொருட்களையுமே வந்துட்டு ஒரு தட்டில் சேத்தாப்பில் வச்சுருக்கேன், ரைட்டுங்களா? ஸோ இந்த சேர்ந்தாப்பில் இருக்கிறப்போ ஸோ 5 மங்கள பொருட்கள் 3 அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், அல்லது 1 கூட வைக்கலாம். என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5மே இருக்குது, அதனால் நான் வந்து வச்சுருக்கேன். அதே போல் பார்த்துட்டிங்கன்னா சாமி பக்கத்துலேயுமே நீங்கள் பூக்கள், அப்புறம் வந்துட்டு பணம், இது ரெண்டுமே கண்டிப்பாக வந்து வைக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் தண்ணியும் வந்து வச்சுடுங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாமே வச்சுட்டு ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக, இந்த மந்திரத்தை வந்து 108 முறை ஒவ்வொரு காயினையுமே வந்து சாமி பாதத்தில் வச்சு நீங்கள் வந்து பூஜை வந்து செய்யணும். 108 முறை சொல்லி நீங்கள் செய்யறப்போ லக்ஷ்மி குபேரர் உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக வந்து செல்வ வளத்தை அப்படின்னு தரக்கூடியவராக இருப்பார். இந்த பூஜை அப்படிங்கிறது லக்ஷ்மி குபேரரை வடக்கு பக்கம் பார்த்து வைக்கலாம், எந்த பக்கம் வேணாலும் பார்த்து வைக்கலாம். ஆனால் நீங்கள் வடக்கு பக்கம் பார்த்து வைக்கிறப்ப இன்னுமே சிறப்பு. ஏன்னா வடதிசைக்கு அதிபதி லக்ஷ்மி குபேரர். ஸோ அதனால தான் வந்து வடதிசையை பார்த்து வச்சீங்கன்னா இன்னுமே வந்து சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பூஜை அப்படிங்கிறது நான் முன்னாடியே வந்து செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா கோமதி சக்கரம், எந்திரம், இது எல்லாத்துக்குமே வந்து பூஜை செய்து, அதாவது அபிஷேகம் 10 நிமிஷம் எல்லாத்துலேயும் ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து பொட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஸோ இந்த பூஜையை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் முன்னாடி பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அபிஷேக பொருட்களை எல்லாம் எடுத்து தட்டில் வச்சு அதுக்கு எல்லாமே ஆரத்தி காட்டிக்கலாம். அல்லது நீங்கள் பூஜையை முன்னாடியிலேயே தொடங்கிடுறீங்க, 6 மணிக்கே நீங்கள் தொடங்கிடுறீங்கன்னா எல்லாத்தையுமே எடுத்து ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு அபிஷேகத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் ஆரத்தியெல்லாம் காட்டி கடைசியில் நீங்கள் ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னும் நீங்கள் சொல்லலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். பட் இந்த பூஜையை பொறுத்த வரைக்கும் மிக மிக சக்தி வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் ஒரு அரை மணி நேரம் இந்த பூஜை செஞ்சு பாருங்க, மிகப்பெரிய பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதில் ரொம்ப ரொம்ப பெரிய அளவுக்கு எனக்கு வந்து கிடைச்சிச்சு. இல்லை, போன வருடம் பார்த்துட்டிங்கன்னா இது வந்து நார்மலாக யூடியூப்ல வீடியோஸ் எல்லாம் பார்த்து தான் நானுமே செய்ய ஆரம்பித்தேன். மிகப்பெரிய பலன் என்ன கிடைச்சிச்சு அப்படின்னா, என்னுடைய கணவருக்கு நல்ல வேலை அப்படிங்கிறது கிடைச்சிச்சு. அதாவது ப்ரமோஷன் இருக்கும் இல்லைங்களா, ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறுறப்போ மிக அதிக சம்பளத்தில் வந்து வேலை கிடைச்சிச்சு. ஸோ அதனால் நான் இந்த ஒரு பூஜையை மிகப்பெரிய அளவில் நான் நம்புகிறேன். அதுதான் உங்களுக்கும் நான் சொல்கிறேன். மிக எளிய முறையில் நீங்கள் செஞ்சாலுமே போதும். அதாவது இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சாப்புல நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னாலே அதற்கான பலன் அப்படிங்கிறது கை மேலே உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் பணம் இருந்துடுச்சு அப்படின்னா எல்லா பிரச்சனையுமே தீர்ந்துடும். அப்படி பணத்தை தரக்கூடிய இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே செய்யணும். எனக்கு கிடைச்ச மாதிரி உங்களுக்குமே வந்து எல்லா நற்பலன்களும் கிடைக்கணும் அப்படிங்கிறனால தான் இந்த எளிய பூஜையை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த பூஜையை நம்ம எப்படி வேணாலும் செய்யலாம். ரொம்ப பெரிய அளவுலையும் செய்யலாம், ரொம்ப சின்ன அளவுலையும் செய்யலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சின்ன அளவில் தான் நான் செஞ்சிட்டு இருந்தேன். இதை விட ரொம்ப சிம்பிளாக தான் அப்போ நான் வந்து செஞ்சிட்டு இருந்தேன். பட் அதற்கான பலன் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் கிடைச்சிச்சு. அதற்கு அடுத்தபடியாக தான் இப்போது சில மங்கள பொருட்களை எல்லாம் வாங்கி வச்சு நான் வந்து பூஜை செய்கிறேன். ரொம்ப எளிமையாக இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் இதற்கான பலன் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் லக்ஷ்மி குபேரர் செல்வத்தை அள்ளி தருவார். இது மாதிரி எளிமையான பூஜை விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆன்மீக சம்பந்தமான தகவல்கள் ரொம்ப எளிமையான முறையில் இந்த சேனலில் கொடுக்கப்படும். எல்லாருக்கும் எல்லா செல்வ வளமும் கிடைக்கப் பெறுமாக.